எபிசோட்கான செகண்ட் ப்ரோமோ பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் தெரிஞ்சிருக்கும் டிக்கெட் ஃபினாலே யாருக்கு போயிருக்குன்னு. கண்டிப்பா ரயனுக்கு தான். ஸோ இதுல எந்த சேஞ்சுமே இல்லை. ட்விஸ்ட் ட்விஸ்ட்டுனாங்களே, எனக்கு தெரிஞ்ச அவ்வளோ பேர் ட்விஸ்ட் இருக்க மாதிரிலாம் ஒன்றுமே தெரியல. ரயனுக்கு தான் பார்த்தீங்கன்னா டிக்கெட் ஃபினாலே கொடுக்குறாங்க. ஸோ அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோமோவை இப்படி ஒரு வேலை வந்து கொண்டு போயிருக்காங்க அப்படின்ற மாதிரி தோணுது. ஸோ இந்த இடத்துல விஜய் சேதுபதி கேட்கிற கேள்வி என்னது, இந்த மாதிரி டிக்கெட் ஃபினாலே யாருக்கு கிடைக்கக்கூடாதுன்னு நினைச்சிங்க அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்கறாருல. ஸோ இந்த கேள்வி கேட்கறது மூலியமா நிறைய பேர் அந்த ப்ரோமோ கமெண்ட்ஸ்லேயே பார்த்தேன், பார்த்தீங்களா இவங்க எல்லாருக்கும் எவ்வளோ வன்மம் பார்த்தீங்களா ரயன் மேல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த இடத்துல வன்மோன்ற ஒரு வார்த்தையை வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் முதல்ல கொடுத்துக்கிறேன், ஓகேங்களா. ஒரு போட்டின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ரெண்டு பேருமே அந்த போட்டியில் இருக்கும் அப்படின்னும் போது ஆப்போசிட்ல இருக்கவன தோக்கடிக்கிறதுக்கு தான் எல்லாருமே ட்ரை பண்ணுவோம். ஸோ அந்த இடத்துல வந்து அவன் ஜெயிக்கட்டும் அப்படின்ற மாதிரி பார்த்துக்கிட்டு சும்மா உட்காந்தா விட்டு கொடுக்கறதுக்கு சமம். ஸோ அதை பண்ணாம இங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவன் ஜெயிக்க கூடாதுன்னு நினைச்சேன்னா அவன் என்னோட போட்டியாளராக கருதுறாங்க அப்படின்றது தான் அர்த்தமே தவிர மற்றபடி ரயன் தான் மெயினான டார்கெட்டு, ரயன் தான் டைட்டில் வின்னர். ஸோ அதனால தான் மொத்த பேரும் பார்த்தீங்கன்னா ரயனை டார்கெட் பண்றாங்க அப்படின்ற விஷயம் இல்லை. ஸோ இந்த விஷயத்தை பேசிக்காக புரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தற்கொலைத்தனம் அதை கூட புரிஞ்சிக்காம ரயனை மட்டும் வின் பண்ண வைக்க கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் எவ்வளவு வன்மத்தில் சுத்துறாங்க. வீட்டில் இருக்க ஒட்டுமொத்த பேரும் பார்த்தீங்கன்னா ரயனை தான் எதிர்க்கிறாங்க. ஸோ அதே மீறி ரயன் வின் பண்ணிருக்கான் அப்படின்னா ரயன் தான்டா கெத்து அப்படின்னு நம்ம சொல்லி, உண்மையில ரயன் கெத்து நான் இல்லைன்னு சொல்லல. எந்த விஷயத்துலயும் பார்த்தீங்கன்னா டாஸ்க்ல உண்மையிலே பெட்டரா தான் ஆடி இருக்காரு. ஸோ அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. உண்மையிலே பார்த்தீங்கன்னா அவங்க அக்கா சொன்ன மாதிரி டாஸ்க் பீஸ்ட்னு சொல்ல முடியாது, டாஸ்க்ல ஒரு பெட்டரான ஒரு பர்சன் அப்படின்னு வேணா சொல்லிக்கலாம், அந்த இதெல்லாம் சொல்ல முடியாது. பட் டாஸ்க்ல பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டரான பர்சன், அது வந்து அக்செப்ட் பண்ணக்கூடிய விஷயம் தான். உண்மையிலே ஒரு உழைப்பை போட்டு தான் அதுல ஜெயிச்சிருக்காரு அப்படின்றதுல மாற்று கருத்தே இல்லை. இருந்தாலும் இப்போ மற்றவங்க எல்லாருமே இந்த மாதிரி ரயன் ஜெயிக்க கூடாது அப்படின்னு சொன்னதுனாலே என்ன சொல்றாங்கன்னா, ஓகே இவ்வளோ பேருக்கும் வன்மம், அவன் மேல எவ்வளோ வன்மம் பாருங்க, பச்சைக்கிளி மேல அவ்வளோ வன்மம் இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லும் போது ஆக்சுவலாக இங்க வந்து வன்மோன்றது எப்போ தெரியுமா, டாஸ்க் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த டிக்கெட் ஃபினால எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறம் இவன் மட்டும் வின் பண்ணிருக்கவே கூடாது அப்படின்னு நினைச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வன்மம். அப்போ நீங்க சொல்றீங்கன்னா அக்செப்ட் பண்ணிப்பேன். அதே மாதிரி டாஸ்க் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இவனை மட்டும் வின் பண்ணவே விடக்கூடாது அப்படின்னு நம்ம நினைச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுவும் வன்மம், அதை அக்செப்ட் பண்ணிக்கலாம். ஆனா ஒரு டாஸ்க் நடந்துட்டு இருக்கும்போது இவன் ஜெயிக்க கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்துல பண்றாங்கன்னா அப்போ என்ன அர்த்தம்னா அவன் என்னோட போட்டியாளர் அப்படின்ற மாதிரி தான். இதே இது இப்போ ரயனுக்கு சப்போர்ட் பண்றவங்களும் ஒரு கேள்வி கேட்கிறேன். இப்போ ரயன் வந்து அதே மாதிரி ஆப்போசிட்ல இருக்காங்களே, ரயன் வந்து என்ன சொன்னாரு, நான் வந்து மஞ்சரி கிடைக்கூடாதுன்னு நினைச்சேன் அப்படின்ற மாதிரி சொல்றாருல. ஸோ அவருக்கான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இது எப்படி சொல்ல, மஞ்சரி ஜெயிக்கக்கூடாதுன்றது தானே அந்த போட்டியில மஞ்சரி வந்து அந்த இதில் பாயிண்ட் டேபிள் இருக்காங்க. ஸோ அவங்கள வந்து கீழ் பீட் பீட் பண்ணணும் அப்படின்றது அவரோட போ மோட்டிவாக இருக்கலாம். இல்லை உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா அந்த மோட்டிவ் இல்லை, மஞ்சரி வந்து இந்த டாஸ்க்கை ஜெயிச்சிடவே கூடாது அப்படின்னு நினைச்சாருன்னு வச்சுக்கோங்களேன், அது தப்பு. ஓகேங்களா, ஓவராலாக இவர் ஜெயிச்சிடவே கூடாது அப்படின்னு நினைச்சா தப்பு. மற்றபடி இந்த போட்டின்னு வந்ததுக்கப்புறம் இவன் பாயிண்ட் டேபிளில் வந்து முன்னாடி இருக்கான், இவன் என்னோட காம்படேட்டராக பார்க்குறேன், ஸோ அதனால அவன் ஜெயிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன் அப்படின்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் எல்லாம் எனக்கு என்ன பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெருசாக வன்மத்தில் பேசுற மாதிரி இல்லை, அந்த பாயிண்ட்டை வச்சு பேசுற மாதிரி தான் என்ன பொறுத்த வரைக்கும் தோணுது. ஆனால் நிறைய பேர் நிறைய பேர் சில தற்கூரிங்க வந்து அந்த மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. ஸோ உங்களோட கருத்தை மறக்காம இதை பத்தின ஒப்பீனியனை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. எனிவேஸ் இந்த செகண்ட் ப்ரோமோல பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி கேட்ட இந்த கேள்விக்கு ஒவ்வொருத்தரும் எந்திரிச்சு பதில் சொல்றாங்க. இதுல சௌந்தர்யாவும் மஞ்சரி எந்திரிச்சு என்ன சொல்றாங்கன்னா, ராணுவுக்கு வந்து கிடைக்கக்கூடாதுன்னு நினைச்சேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கான ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா உட்கார்ந்த இடத்துல இருந்தே பாயிண்ட் வந்துடணும்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அது எதை வச்சு சொல்றாங்கன்னு என்னால கெஸ் பண்ண முடியல. இன்கேஸ் நீங்க கெஸ் பண்ணீங்கன்னா கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. என்ன பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி சும்மா உட்காந்து யாரும் பாயிண்ட் வாங்க முடியாது. ஆனால் சௌந்தர்யா அதை சொல்றாங்க. எனிவேஸ் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபக்லாம் சொல்றாரு, இந்த மாதிரி ரயனுக்கு கிடைக்கூடாதுன்னு நினைச்சேன், ஏன்னா பாயிண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி இருக்கேன், அவன் வந்து முன்னாடி இருந்தான், ஸோ அப்போ வந்து அவனுக்கு கிடைக்கூடாதுன்னு நினைச்சேன் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருந்தாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் அதை தான் சொல்றாரு. ஸோ எனக்கு முன்னாடி இருக்கிறதுனால அவர் ஜெயிக்கக்கூடாதுன்னு நினைச்சேன், விஷாலும் பார்த்தீங்கன்னா ரயன் தான் ஜெயிக்கக்கூடாதுன்னு நினைச்சேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா ஓவராலாக செகண்ட் ப்ரோமோ. செகண்ட் ப்ரோமோல இதான் நடக்குது. ஸோ இது எல்லாத்தையும் கேட்கறதுக்கான பேசிக்கான கான்செப்ட் என்னன்னா, இது எல்லாத்தையும் கேட்டுட்டு நீங்க வந்து யாரு ஜெயிக்கக்கூடாதுன்னு நினைச்சீங்களோ ஃபைனலாக அவன் தாண்டா ஜெயிச்சிருக்கான் அப்படின்ற மாதிரி அந்த டிக்கெட் ஃபினாலே எடுத்து கொடுக்கும்போது ஓ எல்லாருக்கும் ஒரு மாதிரி இருக்கும்ல. ஸோ அந்த ஃபீலை கிரியேட் பண்ணணும்னு நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. ஸோ அதுக்காக தான் இந்த கேள்வியை கேட்ட மாதிரி இருக்கு. ரயனுக்கு உண்மையிலே இந்த மாதிரி கேள்வி கேட்டுட்டு எல்லாருமே அதை எப்படி சொல்றது, இப்போ எவி எவிக்ஷன் டைம்ல ஒரு கேள்வி கேட்பாங்களா, யார் எவிக்ட் ஆக போறாங்க அப்படின்ற மாதிரி எல்லாருமே எவிக்ட் ஆக இவங்க இவங்க இவங்கன்னு சொல்லிட்டு வேற ஒருத்தவங்க கை காட்டுவாங்க. ஆனால் எவிக்ட் ஆகிறது பார்த்தீங்கன்னா டோட்டலாக வேற ஒருத்தவங்களா இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு மொமெண்ட்டை கிரியேட் பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால தான் இந்த ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து மோஸ்ட்லி ரயன் பேர் சொல்லியிருக்காங்களா, இப்போ ரயன் தான் ஜெயிக்க போறாரு அப்படின்றது வீட்டுக்குள்ள ஆல்மோஸ்ட் தெரிஞ்சு போச்சு. ஓகேங்களா, வெளியும் ஆல்மோஸ்ட் தெரிஞ்சு போச்சு. என்ன மேட்டர்னா பிக் பாஸ் வந்து ஒரு ட்விஸ்ட்னு ஒன்று சொன்னதுனால எல்லாருக்கும் ஒரு டவுட் வந்துருச்சு. ஓகே, அப்போ ட்விஸ்ட்னா அப்போ என்ன அர்த்தம், அப்போ ரயனுக்கு இல்லாமல் வேற யாருக்காவது அடுத்து இருந்த முத்துக்குமரனுக்கோ இல்லை மஞ்சரிக்கோ இவங்களுக்கு யாருக்காவது போகுமா அப்படின்ற மாதிரி ஒரு ட்விஸ்ட் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. என்ன பொறுத்த வரைக்கும் அப்படிப்பட்ட ட்விஸ்ட்லாம் இல்லை. மேக்ஸிமம் எல்லாருமே இப்போ எதிர்பார்க்கறது என்னன்னா ரெண்டு டிக்கெட் ஃபைனாலே கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்ற ட்விஸ்ட் தான் எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா இன்கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுன்னு கொடுத்து அடுத்து இப்போ ரயன் வந்து ஃபர்ஸ்ட்ல இருக்காரு, அடுத்த பிளேஸ்ல யார் இருக்காங்கன்னு தெரியல. ஸோ அடுத்த பிளேஸ்ல ஆக்சுவலாக இப்போதைக்கு வந்த நியூஸ் படி பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் தான் செகண்ட் பிளேஸ்ல இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இன்கேஸ் ரெண்டு டிக்கெட் ஃபினாலே ரெண்டு டிக்கெட் கொடுத்தாங்கன்னா அது வந்து கொஞ்சம் ட்விஸ்ட்டாக இருக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த பாயிண்ட்ல இது இந்த இதுக்கு இவ்வளோ பாயிண்ட், அதுக்கு அவ்வளோ பாயிண்ட், இவங்க ஃபர்ஸ்ட், அதான் டைமிங் நேற்று ஒரு டாஸ்க் நடந்ததுல அந்த டைம் டாஸ்க். ஸோ அதில் வந்து இவங்க ஃபர்ஸ்ட் இவங்க செகண்ட் அப்படின்ற மாதிரி ரிவீல் பண்ணுறதுல என்ன பொறுத்த வரைக்கும் பெரிய ட்விஸ்ட் இருக்கிற மாதிரி தெரியல. பிக் பாஸ் தான் ஒரேடியா ட்விஸ்ட் இருக்கு ட்விஸ்ட் இருக்குன்னு ஹைப் ஏற்றணும். ஆக்சுவலாக சாட்டர்டே எபிசோடுக்கு யாருமே இவ்வளோ வெயிட் பண்ணிருக்க மாட்டாங்க. இந்த சாட்டர்டே எபிசோடுக்கு எல்லாருமே வெயிட் பண்ணுறதுக்கான காரணம் என்னன்னா அப்படி என்னதான் ட்விஸ்ட் இருக்க போகுது, விஜய் சேதுபதி ஏதோ ஒன்று ஏதோ ஒன்று பண்ண போறாங்க, ஏதோ ஒரு குருமா நடக்க போகுது அப்படின்ற மாதிரி எல்லாருமே ஒரு ஆவல் இருந்தது. ஸோ அதுக்காரணம் விஜய் இது பிக் பாஸ் கிரியேட் பண்ணார்ல அந்த ட்விஸ்ட்ன்ற ஒரு வார்த்தை, அந்த ஒரு வார்த்தையை போட்டு சாட்டர்டேக்கு பயங்கரமா ஹைப் ஏத்திட்டாரு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ட்விட்டர்ல எல்லாருமே கண் அப்படியே பிதுக்கி பார்த்துட்டு இருக்காங்க, ஏதாவது அப்டேட் வருமா, அதாவது இப்போ என்ன சொல்றது, எப்பவுமே பார்த்தீங்கன்னா முன்னாடி லீக்டு நியூஸ் வந்துடும்ல, ஸோ அந்த மாதிரி லீக்டு நியூஸ் ஏதாவது வருமா அப்படின்ற மாதிரி எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க. நானும் அதில் ஒருத்தன் தான். இன்கேஸ் ஏதாவது நியூஸ் வந்தால் நானும் அப்டேட் பண்ணுறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா என்ன பொறுத்த வரைக்கும் நானும் அதான் நினச்சேன். எப்பவுமே பார்த்தீங்கன்னா முன்னாடி அந்த லீக்டு நியூஸ் வரும், அது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்துருச்சு. ஆனால் இப்போ வரைக்கும் என்னால் அதில் ஒரு நம்ப முடியாத விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த ட்விஸ்ட்ன்ற ஒரு வார்த்தை தான், உங்களை மாதிரி தான். ஸோ அந்த மாதிரி ஒரு ட்விஸ்ட்ன்ற ஒரு வார்த்தை வந்ததுனால சரி ஓகே வேற ஏதாவது நடக்கும், எப்ப ஷோ நடந்துட்டு இருக்கிறதுனால எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா என்ன நடக்குன்னு தெரியல. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் மேபி ஃபுல் அப்டேட் வந்துடும். ஸோ அப்டேட் வந்து நானும் சேனல் அப்டேட் பண்ணுறேன், சொன்ன மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எனிவேஸ் இதுக்கப்புறம் ஒரு முக்கியமான மேட்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த டிக்கெட் ஃபினாலே வந்து ரயன் ஜெயிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ரயனுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க, ஆமா ரயன் தான் வின் பண்ணணும் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுல இந்த மாற்று கருத்துமே இல்லை. ஏன்னா ரயன் வந்து உண்மையிலே உழைப்பு போட்டிருக்காரு, அதுல இந்த மாற்று கருத்துமே இல்லை. ஆனால் லாஸ்ட் வீடியோ கமெண்ட்ல வந்து ரெண்டு மூணு பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இல்ல ப்ரோ நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ரயனை ஃபுல்லா தப்பு தப்புன்னு அவன் மேல இருக்க வன்மத்தை கொட்டுறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கோசம் ஒரு எக்ஸ்பிளனேஷன் முதல்ல கொடுத்துக்கிறேன். செகண்ட் ப்ரோமோ இது முடிஞ்சிருச்சா, ஓகே இதான் கான்செப்ட், விஜய் சேதுபதி தான் பண்ண போறாரு. ஸோ ரயனுக்கான எக்ஸ்பிளனேஷன் என்னன்னா ரயன் டாஸ்க் விளாண்டது எல்லாமே பெஸ்ட்டுன்னு நானும் தானே சொல்றேன், அக்செப்ட் பண்ணிக்கிறேன்ல. இப்போ என்ன பிரச்சனைனா அந்த டாஸ்க் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு வன்மத்தை ஒரு கொட்டுறாருல, இந்த மாதிரி வந்து அவங்க பண்ண ஸ்ட்ராட்டஜி எல்லாமே தப்பு தப்புன்னு, அந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி எல்லாம் தப்பு தப்புன்னு சொல்லும்போது இவரும் ஒரு ஸ்ட்ராட்டஜி போட்டு தான் ஜெயிச்சாரு. ஓகேங்களா, இப்போ ஃபர்ஸ்ட் அந்த நெருப்பு குழி டாஸ்க்ல வந்து முத்துக்குமரன் தோக்க கடிச்சது ஒரு டாஸ்க், இவரோட ஸ்ட்ராட்டஜி தானே, அவன் ஸ்பீடா இருக்கான் அவனை தோக்கடிச்சிட்டா நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்றது ஒரு ஸ்ட்ராட்டஜி தானே. ஸோ இந்த மாதிரி எல்லாருக்கும் ஒவ்வொரு ஸ்ட்ராட்டஜி இருக்கு. அடுத்தவங்களை மட்டும் இந்த மாதிரி பிளேம் கேம்னு சொல்லுவாங்களே, நம்மள ஒரு விக்டிம் மாதிரி காமிச்சிட்டு என்ன எல்லாம் இப்போ ராணுவம் பண்ணிட்டு இருப்பார்ல, இந்த மாதிரி மொத்த பேர் சேர்ந்து என்ன கார்னர் பண்றாங்க கார்னர் பண்றாங்கன்னு, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இவர் கார்னர் பண்றாங்கன்னு எப்படி ராணுவ சொல்லுவார், அதே மாதிரி இவரும் பார்த்தீங்கன்னா என்ன எல்லாம் ஒரு மாதிரி பண்றாங்க அப்படின்ற மாதிரி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கார்னர் பண்றாங்க, இல்லை விக்டிம் கார்டு மாதிரி ஒரு மாதிரி எடுத்துக்கிட்டு அதை வச்சு நான் ஒரு கேம் ப்ளே பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாரா என்னன்னு தெரியல. ஏன்னா அவர் வந்து மற்றவங்க எல்லாரையும் கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்றாரு. அவன் தப்பு, அவன் தப்பு, அது தப்புன்னு உணருங்க, அவன் வந்து மே- உங்களை மாத்திடுவான், உங்களை பிரெயின் வாஷ் பண்ணிடுவான் அப்படின்ற ஒரு விஷயத்தை ரெஜிஸ்டர் பண்றதுக்கான மெயினான ரீசனா நான் என்ன பார்க்குறேன்னா, ஓகே அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு க- எப்படி சொல்றது, கியூரியாசிட்டி, கியூரியாசிட்டின்னு சொல்ல முடியாது, ஒரு கான்ஃபிடன்ஸ் அந்த விஷயத்துல இல்லை. ஏன்னா இப்போ எப்படி சொல்றது, அவன் பேசினா அவன் மாறிடுவாங்க எல்லாம், அதனால எல்லார்கிட்டையும் நம்மளே பேசி நம்ம பக்கம் வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணத்தில் தான் பேசிட்டு இருந்தாரு. பேசி பேசிட்டு இருந்தா சொல்றது ஃபுல் அண்ட் ஃபுல் அதை பத்தி மட்டும் தான் பேசிட்டே இருந்தார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ அதை தான் பார்த்தீங்கன்னா பண்ணிக்கிட்டே இருந்தார். அது ஒர்க் அவுட் ஆச்சா இல்லையா அப்படின்றது வீக்கெண்ட் எபிசோட தான் தெரியும். ஏன்னா விஜய் சேதுபதி அந்த அலையன்ஸை பத்தி இப்போதைக்கும் பெருசா எதுவும் கேள்வி கேட்காத மாதிரி தான் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு கேமுக்குள்ள அந்த அளவுக்கு உள்ள இன்வால்வ் ஆக மாட்டாருன்னு நினைக்கிறேன். இன்கேஸ் இன்வால்வ் ஆனார்னா அப்போ ஒவ்வொருத்தரும் வந்து அவங்க ஒப்பீனியன் சொல்லுவாங்களே, அப்பதான் தெரியும் ரயன் பேசுனது ஒர்க் அவுட் ஆயிருக்கா இல்லையான்னு. ஏன்னா ரயன் அவ்வளோ நேரம் நைட்டு ஃபுல்லாக மூச்சை கொடுத்து பேசி இவன் பண்ணது தப்புன்னு ஒரு மாதிரி ரெஜிஸ்டர் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ அது வந்து மற்றவங்க மைண்ட்ல வந்து இறங்கி ஆமா அவன் பண்ணது தப்பு தான் அப்படின்ற மாதிரி இங்க வந்து சொன்னாங்கன்னா முடிஞ்சு போச்சு. இன்னொரு மேட்ரு, இப்போ டீம் கேம் டீம் கேம்ன்றாங்களா, அந்த டீம் கேம்ல முத்துக்குமரன் மட்டும் இல்லை, எல்லாருமே அந்த டீம்ல தானே இருந்தாங்க. எதனால மற்றவங்க எல்லாருமே சைலண்டா இருக்காங்கன்னு தெரியல. எல்லாருமே அந்த டீமுக்குன்னு ஒரு விஷயம் அக்செப்ட் பண்ணி தான் வந்தாங்க. செகண்ட் ஒரு டீம் ஃபார்ம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அருண் தான் அந்த டீம் இனிஷியேட்டே பண்ணது, இந்த மாதிரி டீம் ஃபார்ம் பண்ணி விளாடலாம் அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த டீம் கேம் அலையன்ஸ் இதெல்லாம் தப்புன்னு சொல்லும்போது ஏன்டா மற்றவங்க யாருமே வந்து பேச மாட்டானுங்கன்னு தெரியல. ஏன்னா எல்லாருக்கும் ஒத்துக்கிட்டு தானே வந்திருக்கும் அப்படின்னும் போது வாய்ஸ் அவுட் ஏன் கொடுக்க மாட்டாங்க? ஏன்னா ஒரு நாலு பேர் சேர்ந்து பேசுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரயனுக்கு வந்து ஓரளவுக்கு புரிய வரும். இப்போ ஒருத்தனா சேர்ந்து பேசுறதுனால இவன் மட்டும் நம்மள எதிரி அப்படின்ற மாதிரி ரயன் நினைக்கிறாருன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால தான் ஒரு டார்கெட் ஃபுல்லாக முத்துக்குமரன் மேல இருக்கு. இன்கேஸ் இன்னொரு மூணு பேர் சேர்ந்து இல்ல ரயன் அப்படின்னு சொல்லிட்டு பேசுனாங்கன்னா கொஞ்சம் வந்து இந்த கான்செப்ட் மாறும் அப்படின்னு மாதிரி தோணுது. எனவே செகண்ட் ப்ரோமோ பொறுத்த வரைக்கும் இதுதாங்க சிம்பிள் கான்செப்ட். அந்த டிக்கெட் ஃபினாலே வந்து கொடுக்கறதுக்கு ஒரு ஹைப் ஏத்தணும்ல, ஸோ அந்த மாதிரி ஒரு ஹைப் ஏத்துற மாதிரி தான் என்ன பொறுத்த வரைக்கும் செகண்ட் ப்ரோமோ பார்க்கும்போது இருக்கு. இன்னொரு முக்கியமான அப்டேட் ஒன்று வந்திருக்கு, ராணவுக்கு பாயசத்தை போட்டாங்க அப்படின்றதான். ஸோ நெக்ஸ்ட் வீடியோல டீட்டெயில்டாக அப்டேட் பண்ணா சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.